பூஜ்ஜியாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்ய தர்ம லதாயச பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மாத ராசி பலன் ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்கப் போகிறோம் இந்த மாதத்தில் இரண்டு முக்கியமான நாட்கள் ஜூன் ஆறாம் தேதி அமாவாசை திதி வருகிறது ஜூன் இருபத்தி ஒன்று பௌர்ணமி திதி வருகிறது இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப்பருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருக சிரிஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது புத பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது புத பகவான் ஒரு எட்டு நாள் தான் ரிஷபத்தில் இருக்கார் ஆனால் குருவோடு இணைஞ்சிருக்கார் அடுத்தது பதினஞ்சு நாள் ராசியில் இருக்கார் கடைசி அஞ்சு நாள் கடகத்துக்கு போயிருக்கார் இப்போது புதனுடைய நிலை நல்லா இருக்காங்கன்னா ராசிநாதனுடைய நிலை சூப்பராக இருக்குது பன்னெண்டில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை நாலாம் இடத்தை குரு பார்க்குது ஆறாம் இடத்தை குரு பார்க்குது எட்டாம் இடத்தை குரு பார்க்குது பத்தில் ராகுவே இருக்குது ஒம்பதில் சனி பகவான் இருக்கார் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மிதுல ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் பாருங்கள் கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவிகிதம்தான் நம்ம யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அனலிஸ் பண்ணலை எனக்கு சரியில்லைன்னு அவளே க கமெண்ட் பாக்ஸில் போடுறாங்க யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை அனலிஸ் பண்ணலை நம்ம த பொது பலன் தான் கொடுக்குறோம் இந்த பொதுப்பலனோட முப்பது சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும் மீதி எழுபது சதவீதம் நீங்கள் பிறந்த நேரம் டைமு புத்தி என்ன சொல்லுதோ அது தான் இயங்கும் அதுதான் எழுபது சதவீதம் சரி இருக்கட்டும் உங்களை புரியுறதுக்காக நம்ம இதை மறுபடியும் வலியுறுத்தி சொன்னோம் ராசிநாதன் சூரியனோடு இணைஞ்சு இருக்கிறார் அப்படின்னா கடைசி பதினஞ்சு நாள் சூரியன் இங்கே வந்துடுறார் முதல் பாஞ்சு நாள் ரிஷபத்தில் இருக்கார் இப்போ புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி வெளும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலம் குரு முதல் எட்டு நாள் குருவோடு புதன் இணைஞ்சிருக்கிறார் பன்னெண்டில் இருந்தாலும் அதுக்கப்புறம் இப்போ பதினஞ்சு நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் புது பகவான் அப்போ கல்வித்துறை கல்வி நிறுவனங்கள் இதில் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க பத்திரிகைத்துறை மீடியா துறை எழுத்துத்துறை வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் முதனுடைய ஆதிக்கும் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது ஏன்னால் புதன் பீடம் ஏறுகிறார் அற்புதம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பண வரவு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் குரு பார்வை இருக்கா இல்லை இருந்தபோதிலும் உங்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது ஏன்னா பத்தில் பாம்பே இருக்குது ராகு அப்போ தொழில் வளர்ச்சி இருந்தால் பண வரவு கண்டிப்பாக இருக்கும் செலவினங்கள் இருக்க போகிறது ரங்களுக்கு ஏழு குடையவனும் பன்னெண்டில் இருக்கான் பத்து குருவும் பண்ணில் தான் இருக்கான் அப்போ தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அதாவது தொழில் ரீதியாக இன்னும் ஏதாவது தொழிலை விரிவாக்கம் பண்ணுறது இன்னும் இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறது அப்படி ஈடுபாடு கடனை உடனே வாங்கி நல்ல தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக இருக்கும் இல்லையா அப்போது தொழிலுக்காக செலவு பண்ணுவீங்க ஏழாம் படத்த அதிபதி சூரியனாவது குருவாயிரம் அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்காக செலவினங்கள் ஏற்படும் அது சுப செலவாகவும் இருக்கலாம் அசுப செலவாகவும் இருக்கலாம் பெரும்பாலும் குருவோடு சேர்ந்ததால் இந்த ராசிநாதன் வேற இருக்கிறார் இப்போது சுப செலவுக்கு தான் அங்கே வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு சொல்லணும் இந்த அஞ்சுக்குடிய சுக்கரன் அங்கே இருக்கிறார் முதல் பதினஞ்சு நாள் பன்னெண்டில் அப்போது குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பிளெஸ்ஸிங் நூறு சதவீதம் கிடைக்கும் ராசியில் பாஞ்சு நாள் இருக்கார் இருந்தாலும் செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் சுக்கரனுடைய ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு செலவினங்கள் இருக்கும் வருமானமும் இருக்கும் முதல் பதினஞ்சு நாள் வருமானம் இது செலவினங்கள் அடுத்த பதினஞ்சு நாள் வருமானங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மூணாமிடத்தை சனி ப பகவான் பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை சனி பார்த்தா முயற்சி என்னங்க ஆகும் தள்ளி போவோம் அவ்வளோதான் வெற்றி தள்ளி போவோம் இளைய சகோதர பாவம் அது இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி குறுகிய தூர பயணத்தால் சில நல்லது நடக்கணும் ஆனால் நடக்க பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்திலாக்கா இது போன்ற அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் நாலாம் இடத்தில் கேது இருந்தாலும் குரு பார்வை கோடீஸ்வர யோகத்தில் தருகிறது நாலாம் இடம் என்பது மாதஸ்தானம் தாய்க்கு இதுவரைக்கும் தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டிருக்கலாம் இப்போ குரு பார்வை தாய் சகஜ நிலைக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக நடமாட துவங்குவார்கள் அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் உண்டு வண்டி வாகனங்களை வச்சு பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்பவே நல்லா போகும் அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடம் கல்வி ஸ்தானம் பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும் அவங்க என்ன கோர்ஸில் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த கோர்ஸில் சேர்ந்து கண்டிப்பாக படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் நாலாம் இடம் சுகஸ்தானம் உங்களுக்கு நீங்கள் இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் ஆரோக்கிய ஸ்தானத்தையும் குரு பார்க்க போது ஆரோக்கியமாகவும் இருக்க போகிறீர்கள் இன்னும் இன்னும் வேறு என்னங்க வேணும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்ல இருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள் நல்லதே நடக்கும் கண்டிப்பாக இந்த குரு பகவானும் சரி பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்புவதில் மும்முரமாக இருக்கிறார்கள் கண்டிப்பாக உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுகிறதோ வெளிநாடு போனால் சிறப்பாக இருக்கும்னு சொன்னால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி புதன் பன்னெண்டில் இருக்கிறார் இது குரு புதனோடு சேர்ந்து குரு பன்னெண்டில் இருக்கிறார் நண்பர்களால் செலவினங்கள் நண்பர்களால் செலவினங்கள் கூட்டுச்சொல் செய்கிற இடத்துல கூட்டாளிகளால் சில செலவினங்கள் ஏற்படலாம் விரயங்கள் ஏற்படலாம் மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் க்ளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும் ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் வேலை பார்க்குற உங்கள் மனைவி அல்லது க கணவர் வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லை அவங்க பிறந்த வீட்லேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்சோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வரா கடன்கள் லிஸ்ட்டு இருக்கும் சரிங்களா இதெல்லாம் எங்கேப்பா வரப்போகுது அப்படின்னு நினச்சிருப்பீங்க அதெல்லாம் வந்து தேடி வந்து ஒரு சிலர் கொண்டாந்து கொடுப்பாங்க அப்படி ஒரு யோகமான ஒரு மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்குன்னு சொல்லலாம் அடுத்தது ஒன்பதாம் இடத்துல சனி பகவானே இருக்கார் இது சூப்பருங்க பாக்கியமான ஒரு சூழல் லட்சுமி அதாவது சிவகலாட்சம் நூறு சதவீதம் சிவனுடைய க கலாட்சத்தால் நீங்கள் நினைத்ததை சாதிக்க போகிறீங்க பாக்கியங்கள் போகிறது தந்தையால் நல்லது நடக்கப் போகிறது பூர்வ புண்ணிய பண்ண பலத்தால் நீங்கள் எதையும் சாதிக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் பத்தில் பாம்பாவது இருக்கணும் பாம்பே இருக்காது ராகு இருக்காது தொழிலில் கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள் தொழில் நல்ல விருத்தி ஆகும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம் சிறப்பாக இருக்கும் இந்த ட்ரேடிங் ஏஜென்சி அதாவது வருமானம் அது சம்பளம் முதல் இல்லாத தொழில் பண்ணுவாங்க ஃபோனை வச்சுக்கிட்டு சில பேர் கமிஷன் பிஸ் அவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பாகவே இருக்கும் மற்றபடி உங்களுக்கு இடத்தை சனி பார்க்கிறார் பதினோராம் இடம் என்பது மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும் எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் ஆகலாம் மற்றபடி அரசாங்கத்தால் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அரசாங்கத்தில் போய் ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக வாங்கிடுவீங்க மற்றபடி பெண்களால் செலவினங்கள் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படும் பிள்ளைகள் மூலம் கூட செலவினங்கள் படிப்புக்காக அவங்க கல்விக்காக வெளியூர் வெளிமாநிலம் போகலாம் அப்போ அது செலவினங்கள் தானே அது சுப செலவுத்தம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மிதுன ராசிக்கு மூணு நாள் சந்திராஷிரமம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு சந்திராஷ்டிரம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க இந்த சந்திராஷ்டம நாட்களில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க மற்றபடி இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் சந்திராஷ்டிரமும் சொல்லிட்டீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனையை நீங்களே பாதியாக குறைச்சிப்பீங்க ஏன்னா சூதனமாக நடந்துப்பீங்க மற்றபடி நீங்கள் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் மற்றபடி குறை ஒன்றும் இல்லை வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்